இப்போ நம்மோட today's special vegetable cheese sandwich எப்படி செய்வது அப்படின்னு பார்க்க போறோம். வெஜிடபிள் சீஸ் சாண்ட்விச் தேவைப்படும் பொருட்கள்: முழு கோதுமை bread 2 துண்டுகள், துருவிய கேரட், நறுக்கிய பச்சை மிளகாய, நறுக்கிய வெங்காயம் ஆப்ஷனல், சிறிய சீஸ் துண்டு, சிறிது மயோனைஸ் அல்லது வெண்ணெய் ஆப்ஷனல். முதல்ல 2 மென்மையான கோதுமை bread துண்டுகள் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து துருவிய கேரட், நறுக்கிய பச்சை மிளகாய் மற்றும் குறுநீத்த வெங்காயத்தை தயார் பண்ணிக்கோங்க. இந்த கலர்ஃபுல் காய்கறிகளை எல்லாம் ஒரு பெரிய பவுலில் போட்டு நல்லா கிளறுங்க. இனிமே ஒரு bread துண்டின் மேல கொஞ்சம் வெண்ணெய் அல்லது மையோனைஸ் தடவுங்க. அதன் மேல இந்த கலந்த காய்கறிகளை அழகாக பரப்புங்க. அடுத்து ஒரு மென்மையான சீஸ் ஸ்லைஸ் வச்சுட்டு இன்னொரு bread துண்டால மூடுங்க. இப்போ இந்த சாண்ட்விச்சை சுட சுட்டு ஒரு தாவா மேல ஒவ்வொரு பக்கம் லேசா வதக்குங்க. வாவ், மணமும் கலருமே வந்துட்டுச்சு. கடைசியில நம்ம அழகான வெஜிடபிள் சீஸ் சாண்ட்விச் ரெடி. சின்ன சின்ன வெஜிடபிள்ஸோட சாய்ந்த பிளேட் மேல பரிமாறுங்க. பாசிப்பிட தயாரா குழந்தைகளே?